அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பயிரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச பயிர் தான் இது. சில ஏரியாவில் குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த குச்சி பார்த்தீங்கன்னா நடவு பண்ணி கரெக்டாக நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது. நாற்பத்தஞ்சு நாளுக்கான க்ரோத்தெல்லாம் நல்லாவே இருக்குது. ஆனால் மேலே பார்த்தீங்கன்னா இப்போது ஃபுல்லாக வெளுத்துருச்சு, ஃபுல்லாக மஞ்சள் ஆகிடுச்சு, நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி வந்துடுச்சு. இப்போது இதுக்கு நம்ம என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை துண்டுலேருந்து Yara zinc track two M L per litre plus micro nutrient எட்டா two gram per litre plus Biogold five M L per litre, இது மூணையும் மிக்ஸ் பண்ணி அடிக்க சொல்லியிருக்கோம். இதை அடித்து கரெக்டாக அஞ்சாவது நாள் உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். அஞ்சு அடித்து அஞ்சு நாள் ஆச்சு, நல்லாவே பயிர் பார்த்தீங்கன்னா கருப்பு திரும்பிடுச்சு. அஞ்சு அஞ்சு நாள் தாங்க நம்ம கொடுத்த அந்த காம்பினேஷன், அதாவது அந்த ஜிங்க்கு எட்டா அந்த பயோகோல்டு இந்த மூணு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அஞ்சே நாளில் எப்படி வேலை செஞ்சுருக்குன்னு உங்கள் கண் கூடவே நல்லா தெரியும் உங்களுக்கு.
இனி விரல் நுனியில் விவசாயம்.